பேதுருவின் மாற்றம். தூய பேதுருவை பற்றி நாம் நிறைய யோசித்து பார்க்கலாம், தியானித்தும் பார்க்கலாம். அவரது வாழ்க்கை நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தருகின்றது. இன்று முதல் வாசகத்தின் வழியாக பேதுருவின் வாழ்விலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் தெரியுமா? அவரது மாற்றம். அவர் இயேசு கிறிஸ்துவை மறுதளிப்பதற்கு முன்பாக அல்லது இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக அவரது செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே உணர்ச்சி வசப்பட்டதாகத்தான் இருந்தது. இதைத்தான் நாம் மூன்றாவது வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்று தியானித்தோம் பாஸ்கா காலத்தில். ஆனால் இன்று அவரது பேச்சு முழுக்க முழுக்க உணர்ச்சி வசப்பட்டதாக இல்லை, முதிர்ச்சி அடைந்ததாக இருக்கின்றது என்பதைத்தான் நாம் தியானிக்கின்றோம். எப்படி என்று பார்க்கின்றீர்களா? அவர் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்த காட்ட காலகட்டத்தில் எப்பொழுதும் எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒரு பேச்சை பேசுவார் அல்லது ஏதாவது ஒரு செயலை செய்வார். ஏன் இயேசு கிறிஸ்துவை கைது செய்த போதும் கூட வாளை உருவி ஒருவரது வத வலக்காதை வெட்டினார் அல்லவா? இதெல்லாம் அவரது செயல்பாடுகளும் அவரது எண்ணங்களும் எப்பொழுதும் முதிர்ச்சி அற்றதாக உணர்ச்சி வசப்பட்டதாகவே இருந்தது என்பதை காட்டு காட்டியது. ஆனால் இன்றைய முதல் வாசகத்தை பாருங்கள். ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து அவரது முன்பாக வைக்கின்றார்கள். அப்பொழுது அவர் ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய தருணத்தில் இருக்கின்றார். அந்த பிரச்சனை என்னவென்று கேட்டால், புறவினத்தாருக்கு நாம் நற்செய்தியை அறிவிக்கலாமா வேண்டாமா, அவர்களுக்கு விருத்த சேதனம் செய்துதான் நாம் அவர்களை திருச்சபையில் சேர்க்க வேண்டுமா என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விவாத பொருளாக இருந்தது. அந்த நேரத்தில் காரசாரமான விவாதம் இரண்டு கூட்டங்களுக்கிடையே நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக இருந்து தனது முதிர்ச்சியான ஆன்மீகம் நிறைந்த உரையால் பேதுரு அந்த கூட்டத்தை அப்படியே அமைதிப்படுத்தினார் என்பதைத்தான் முதல் வாசகமானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. இந்த மனமுதிர்ச்சி எப்படி வந்தது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தபோதும் கூட அவர் ஒட்டுதல் இல்லாமல் இருந்திருக்கிறார். ஆனால் அவரது சிந்தனை முழுக்க முழுக்க தனக்குள் வாங்கிய பிற்பாடு தான் இதுதான் இயேசு கிறிஸ்துவின் சிந்தனை என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். மனமுதிர்ச்சி வந்தது. பல நேரங்களில் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் கிறிஸ்தவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக உள்வாங்காமல் இருக்கும் பொழுது அது நமக்கு துர்மாதிரியையே கொண்டு வந்து சேர்க்கும். முழுமையாக நாம் இயேசு கிறிஸ்துவை உள்வாங்கும் பொழுது பேதுருவை போல மனமாற்றம் பெற்று மன முதிர்ச்சி உள்ளவர்களாக விளங்குவோம். செய்வோமா?